சுத்தமான சமையலை விட்டு சங்கீதம் பாட போறேன், சங்கீதம் பாட போறேன், சினிமாவில் சேர போறேன்.
ஏகாம்பரம், இங்க வாடா. டேய் வாடாண்ணா. ஆமா, இந்த வீட்டுல வேலை தொந்தரவு ஜாஸ்தியா இருக்குது, 2 மாசம் ரெஸ்ட் வேணும்னு யார்கிட்டயாவது கேட்டியா?
அப்படி ஒண்ணும் சொல்லலீங்களே, ஒருத்தர்ட்டையுமே சொல்லலீங்க.
ஏன் உண்மையை சொல்லு. சொல்லலையா?
இல்லைங்களே.
சொல்லலைனாலும் பரவாயில்ல, இந்தா புடிடா, இதுல 200 ரூபா பணம் இருக்கு, போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
என்னங்க அது இப்படி திடீர்னு?
ஓடான், 2 மாசம் ரெஸ்ட்ல இருந்துட்டு மறுபடியும் நீங்க வா, நாங்க வேலைக்கு சேர்த்துக்கிறோம். ஆனா ஒண்ணு, நீ வெளியே போய் இருந்தாலும் வேற ஒரு சமயக்காரன் இங்க வராதபடி நீ பாத்துக்கணும்.
நீங்க சொல்லாட்டி போனாலும் அதை நான் பாத்துக்கணுங்க.
ஓல்டான், சமையல் ஆயிடுச்சா?
ஓ, அப்பவே ரெடி ஆகி போச்சே.
நீ நடந்து காட்டு. ஓல்டான் ஓல்டான், இந்த விஷயம் யார்கிட்டையும் சொல்லாதடா, ரகசியமா இருக்கட்டும்டா. ஏன்னா நீ அப்படி சொல்றதா இருந்தா தந்தி கூட ஒரு 50 ரூபா அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அது சரிதாங்க.
சரி போ. நீலா, இப்பதான் நம்முடைய நாடகத்துல 2வது சீன் ஸ்டார்டிங். ஐயோ, இந்த பையன் நல்லா சமையல் பண்ணி வச்சிருப்பானே. நீ போய் கொஞ்சம் உப்பு மிளகா பொடி அள்ளிக்கிட்டு வா. கொட்டாந்தியா, இந்த உப்பை சாதத்துல போடு, சாம்பார்ல மிளகாத்தூளை போடு.
ஐயோ, நான் மாட்டேன்.
போடுங்கிறேன், போட மாட்டியா? கொண்டாக்க.
ஐயோ,
அவன் நேரம் தாம்பரம் தாண்டி இருப்பான்.
அவனை வேலையை விட்டு விலக்கிட்டேன் அத்தை. நான் இருக்கும்போது அவன் எதுக்கு?
ஆமா ஆமா, நான் கூட நினைச்சேன்.
ஆஹா, அமிர்தம் தான் போ. பிரபா, இந்த சாப்பாட்டை டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா டாக்டர் கூட ஓல்டன் பண்ணிடலாம் போல இருக்குதே. அம்மா, ஏகாம்பரம் சமையலுக்கும் நீலா சமையலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
மண்டோ, சமையல் ஒரேடி உப்பு கொடி தொலைச்சிருக்க.
இல்லம்மா, ஒரே காரம்.
ஏண்டி உனக்கு பிடிக்கலன்னா எங்களை எப்படியா பழி தீர்த்துக்கணும்?
ஏன் சும்மா நிக்கிற? சொல்ற.
நிறுத்துங்க அத்தை. இவரும் உங்களோட தானே உட்கார்ந்து சாப்பிடுறாரு, நல்லா இருக்குங்கிறாரு. உங்களுக்கு மட்டும் நான் உப்பும் காரமும். நான் சமயக்காரனை விளக்கிட்டேங்கிறதுக்காக அம்மாவும் பொண்ணு சேர்ந்து ஏன் இந்த நாடகம் ஆடுறீங்க? வேணா நீங்களே சமைச்சுங்க, நான் போறேன். போதுமா?
ஏண்டா மண்டு, நீ ஏன்டா உட்கார்ந்துருக்க? போடா, அவளோட எழுந்துட்டு முழிக்கிறான்.
அம்மா, வயத்த பசிக்குதே, இப்ப என்னம்மா பண்றது?
அழாதேம்மா, என்ன செய்யறது? இனிமே நம்ம தான் சமைச்சு தொலைக்கணும்.
நம்ம சமைக்கிறதா?
வேற என்ன செய்யறது?
ஐயோ.
ஆஹா நீலா, உன் நடிப்பு வெகு பிரமாதம். அட என்ன நிஜமாவே அழறியா?
பின்ன இந்த வேலையை செஞ்சுட்டு சிரிக்கவா சொல்றீங்க? அவங்க படுற வேதனை என்னால பார்க்கவே முடியல.
ஓல்ட நீலா, கருணை வேதனை எல்லாம் இந்த நேரம் பார்த்த நம்ம பிளான் சாஞ்சிடும். ஆமா, சமையல் என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க வேணா. என்ன எங்க சிரிச்சிய சிரிச்சிய கொஞ்சம் கொஞ்சம்.
காசிக்கு போன மனுஷன் வரட்டும், அந்த ராட்சசியை வீட்டை விட்டு துரத்திட்டு மறுவேலை பாக்குறேன்.
ஆமா, நீ சொன்ன உடனே அப்பா விரட்டிடுவார்.
வரட்ட மாட்டாரு.
அட நீ ஒண்ணு, நீ நிஜத்தை சொன்னாவே அப்பா நம்ப மாட்டாரு. ஆனா ஒண்ணு, உன் பழைய குணத்தை எல்லாம் விட்டுட்டு அப்பா கிட்ட அடக்க ஒடுக்கமா அன்பா பேசுன உன் பேச்ச நிச்சயம் கேட்பாரு. என்ன சொல்ற?
இதெல்லாம் என்ன அண்ணி?
நாங்கள் காசிக்கு போகிறோம்.
காசிக்கா? என்னிடம் சொல்லவே இல்லையே. ஏனண்ணா, நீங்கள் கூட என்னிடம் சொல்லவில்லையே. நீங்களும் அண்ணியை போல் நடக்க ஆரம்பித்து விட்டீர்கள்.
இல்லை வாசு, அவள் ரொம்ப நாளாக போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். இப்பொழுதுதான் லீவு கிடைத்தது, புறப்பட்டு விட்டோம்.
ஏன் அண்ணி, போவதென்றே முடிவு செய்து விட்டாயா?
முடிவு செய்வதென்ன? குழந்தை இல்லாதவர்கள் காசிக்கு போய்த்தானே ஆக வேண்டும்.
ஏனண்ணி அப்படி சொல்லுகிறாய்? நான் உனக்கு குழந்தை இல்லையா? உன்னை கையெடுத்து கும்பிடுகிறேன், தயவு செய்து போகாதே.
இல்லை, நான் தீர்மானித்து விட்டேன்.
இல்லை அண்ணி, உன்னை நான் போகவிட மாட்டேன்.
நேரமாகிறது, போய் வண்டி கொண்டு வாருங்கள்.
வாசு, நீ போய் கொண்டு வா.
வாசு எதற்கு? நீங்களே போய் வாருங்கள்.
நில்லுங்கள் அண்ணா, காசிக்கா போகிறீர்கள்? எப்படி போகிறீர்கள் பார்க்கிறேன். அண்ணா, ஏனண்ணா உங்களுடைய அன்பை எல்லாம் புரிந்து என்னை ஆளாக்கினீர்கள்? நமது தந்தை இறந்த அன்றே என்னை அனாதையாக விட்டிருந்தால் நான் இப்படி வருத்தப்பட்டுக் கொண்டிருக்க மாட்டேனே. அண்ணி, நீயே சொல்லண்ணி, உன்னுடைய பெற்ற பிள்ளையினும் உற்ற பிள்ளையாக ஏன் என்னை வளர்த்தாய்? மற்ற அண்ணிகளைப் போல் நீயும் நடந்து கொண்டிருந்தால் நான் இப்படி அணுமணுவாக துடிக்க மாட்டேனே. சொல்லண்ணி.
நீ பெற்ற குழந்தையை பார்க்காமல் இருப்பாய். ஊரார் முன்னிலையில் நான் அவமானப்பட வேண்டும் என்று.
வேண்டாம் அண்ணி, உனக்கு எந்த விதமான அவமானம் வர வேண்டாம். வருகிற அவமானம் எல்லாம் எனக்கே வரட்டும். அவளையும் குழந்தையும் இப்போது அழைத்துக் கொண்டு வர வேண்டும். அவ்வளவுதானே? இதோ அழைத்துக் கொண்டு வருகிறேன். எந்த வீட்டிற்கு நான் போக மாட்டேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தேனோ அந்த வீட்டிற்கு என் மானத்தை எல்லாம் திறந்து விட்டு போகிறேன் அண்ணி, போகிறேன்.
இந்த வேலையெல்லாம் என் புருஷன் வீட்டுல செஞ்சுக்கிட்டு மரியாதையா இருந்திருக்கலாம். என் தலையில எடுத்து இங்க வந்தவ போனவளுக்கு எல்லாம் வடிச்சு கொட்ட வேண்டியிருக்கு. அம்மா, நான் புருஷன் வீட்டுக்கு போறேன்.
என்னடி இது இப்படி திடீர்னு கலை தூக்கி தலையில போடுற? இப்ப நீயா போன உன்னை எங்க யார் மதிப்பா? இந்தா கொஞ்சம் பேசாம இரு, அவங்களே வந்து அழைச்சிக்கிட்டு போவாங்க.
ஆமா, அவங்க வந்து அழைச்சிக்கிட்டு போறாங்க.
இல்ல நீயா போ.
ஆமா, நான் தான் போறேன்.
போக மாட்டேன்.
போறேன் பாரு.
போறாளாம். அயலாண்ட மகங்கிற ஞாபகம் இருக்கட்டும்.
உங்க திட்டம் எப்பத்தான் முடியும்? அவங்க கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியல.
ஓல்டன் நீலா,
நீங்க ஹோல்ட் ஆன் பண்ணீங்க, நான் போறேன். அத்தை, நான் சமைக்கிறேன் அத்தை.
ஐயோ, நீ சமைக்கிறியா? வேண்டாம் வேண்டாம்.
இல்ல அத்தை, நிஜமா நான் நல்லா சமைப்பேன் அத்தை. அன்னைக்கு அவர்தான்.
ஓல்டன். அன்னைக்கு சாப்பாட்டுல மிளகாத்தூளையும் உப்பையும் அள்ளி போட்டேன். இன்னைக்கு எட்டிக்காய வச்சு அரைச்சு விடாத, நீ வா.
ஆமா ஆமா, இவன் எதைத்தான் செய்ய மாட்டா. அம்மா மகாராஜி, நீ சமைச்சது போறோம், போயிட்டு வா.
அடே, அத யாரோ வந்திருக்கிறா போல இருக்கு, வா வா. அடே அப்பா, எப்ப வந்தீங்க?
மாமா
இப்பதான் இல்ல, நல்லா நல்லா
சவிக்குமாப்பா?
இல்லடா,
மீசை எங்கப்பா?
காசியில விட்டுட்டேன்.
ஓஹோ,
அப்பா எங்க மாமா?
அவர் நேர வீட்டுக்கு போயிட்டாருமா.
அத்தை, பிரபா, மாமா வந்திருக்காரு.
வாங்க.
அப்பா.
என்னங்க நீங்க காசிக்கு போனதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை. ஆமா, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
சௌக்கியமா இருக்கு. பிரபா, என்னம்மா இது கையில கரண்டி கறி துணி இல்ல?
சமைச்சுக்கிட்டு இருந்தப்பா.
நம்ம பரம்பரையிலேயே பெண்களுக்கு அந்த பழக்கம் இல்லையே. ஆமா, சமையல்காரன் எங்க போயிட்டா?
மாமா, நான் ஒருத்தி சும்மா தானே இருக்கேன், நான் சமைக்கிறேன்னு அவனை அனுப்பிச்சுட்டேன்.
ஆமா, நீலா சமைக்கிறேன்னா நானும் பிரபாவும் வேண்டான்னுட்டு நாங்களே சமைக்கிறோம். நீலா யாரு? நம்ம குழந்தை தானே.
இது நம்ம வீடு தானே? நீ என் அகிலாண்டன் தானே? எனக்கு ஒண்ணுமே புரியலையே விஸ்வநாதா. டே கலாமணி, வீட்டுல ஏதாவது திடீர் புரட்சி நடந்ததாடா?
அப்பா, புரட்சி கிரட்சி ஒண்ணும் இல்லப்பா, இப்பதான் நம்ம குடும்பம் குடும்பம் ஆகிக்கிட்டே வருது.
என்னடா குடும்பம் குடும்பம் ஆகிட்டு வருது? பிரபா இங்கே இருந்துகிட்டு இருக்கா.
அதுக்கு நான் என்ன? அடே, இத மாப்பிள மாப்பிள வாங்க மாப்பிள, வாங்க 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 வாங்க.
இல்ல எங்க மாப்பிள? மாப்பிள வாங்க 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 மாப்பிள.
வணக்கம் மாமா.
காசிக்கு போன பலன் கை மேல கிடைச்சிடுச்சு. இங்கேயும் எல்லாருடைய குணமும் மாறிடுச்சு. நீங்களும் வந்துட்டீங்க. அகிலாண்டம், மாப்பிள்ளைக்கு காப்பி கொண்டா.
எனக்கு காஃபி வேண்டாம், தங்குறதுக்கு நேரம் இல்லை. பிரபாவியும் குழந்தையை அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
தாராளமா. பிரபா உங்க மனைவி, ரவி உங்க குழந்தை. அழைச்சிக்கிட்டு போறதுக்கு யார கேட்கணும் மாப்பிள? ஏமா பிரபா, புறப்படு, மாப்பிள காத்துக்கிட்டு இருக்காரு. ஜல்தி
மாப்பிள, இது பழைய வீடு அல்ல, த்ரூ அவுட் சேஞ்ச். நீங்க வரணும்னு இருந்தது வந்துட்டீங்க.
உட்காருங்க மாப்பிள, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க மாப்பிள.
அம்மா அம்மா அழாதடா ஐயா. இந்தாம்மா குழந்தை, ஜாக்கிரதை, எப்போ உங்ககிட்டே இருக்கட்டும். அந்த சுலோச்சனாட்ட கொடுக்காத, அவ கண்ணு பொல்லாத கண்ணு. ஜாக்கிரதை. அந்த நீலா வரா. அப்பா அப்பா அம்மா மல்லாடி.
பிரபா, நான் உங்ககிட்ட ஏதாவது தவறா நடந்திருந்தா அதை மனசுல வச்சுக்காத. நான் எதுவும் வேணும்னு செய்ய மாட்டேன்.
பரவாயில்ல அண்ணி.
மாப்பிள, பையனை பாத்தீங்களா? இவனை எல்லாரும் ரவி ரவின்னு கூப்பிடுறாங்க, நான் மட்டும் ஓல்டன்னு கூப்பிடுறேன்.
வரட்டுமாப்பா?
போயிட்டு வாம்மா.
வர்றேன்னா.
வா தங்கச்சி.
நாங்கள் வருகிறோம். தயவு செய்து இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடாதீர்கள். நாங்கள் சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கும் வரை நீங்கள் என் வீட்டு பக்கம் கூட வர வேண்டாம்.